அமித்ஷாவுடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களோடு சசிதரன், ஓவர் டு you.
வக்ஃப் சட்ட திருத்தங்களை
கருப்பு சட்டைகள் அணிந்தும் கருப்பு ஆடைகள் அணிந்தும் கருப்பு கொடி ஏந்தியும் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் முழக்கம் எழுப்பி போராட்டம் நடத்தி வருகின்றனர். முக்கியமாக இந்த வக்ஃப் மசோதால செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ஃப் சட்டம் அமலாக இருக்கிறது, இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு பிரச்சனைகளை முன்னிறுத்தி கோஷங்கள் எழுப்பி காங்கிரஸ் கட்சியுடைய முன்னணி தலைவர்கள் பங்கு கொண்டு போராடி வருகிறார்கள். திரு செல்வ பெருந்தகை, திரு பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு அமித்ஷா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அடையாள போராட்டத்தை நடத்தி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். வாபஸ் பேரு, வாபஸ் பேரு. திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. புதிய கல்வி கொள்கையை புதிய கல்வி கொள்கையை எங்கள் மாணவர்கள் மீது திணிக்காதே. அண்ணலாம் அம்பேத்கரை பழித்து பேசிய அமித்ஷாவே, பழித்து பேசிய அமித்ஷாவை, பழித்து பேசிய அமித்ஷாவை பழித்து பேசிய அமித்ஷாவை காப்பாற்ற நினைக்கும் பிஜேபியை வன்மையாக கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்ட திருத்தங்களை, வக்ஃப் சட்ட திருத்தங்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கருப்பு கொடி ஏந்தி கருப்பு ஆடைகள் அணிந்து கருப்பு பலூன்கள் பறக்கவிட்டு வக்ஃப் சட்டம், மொழி கொள்கை இந்த மாதிரியான விவகாரங்கள்ல அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியுடைய போராட்ட காட்சிகளை பார்க்கின்றோம். இது பற்றிய மேலும் விவரங்களோடு Sasitharan, over to you.
Chennai Mylapore city centre அருகே அம்பேத்கர் பாலம் அருகே ஒன்றிய அமைச்சர் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவின் வருகையை ஒட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கருப்பு சட்டை அணிந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸ், எம்எல்ஏ அசல் மௌலானா உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் காங்கிரசிலும் இங்கே போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கருப்பு கொடி ஏந்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். முதல் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில மூன்று கருப்பு நிற புறாக்கள் பறக்கவிட்டன. அதற்கு பின்பாக கருப்பு பலூன்கள் பறக்கவிடப்பட்டது. கருப்பு கருப்பு கொடி ஏந்தி அவர் சாலைகளை மறிக்க முற்பட்ட போது போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று பேருந்தில் ஏற்றி கைது செய்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. மூன்றுக்கும் மேற்பட்ட பேருந்துகளில் வந்த போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கிறதுக்காக அழைத்து செல்கிறார்கள். அனைவரும் கருப்பு கொடிகள் ஏந்தி அமித்ஷாவே வெளியே போ என்ற முழக்கங்களையும் எழுப்பி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது.
நன்றி சசிதரன்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.